கூலி' படத்தில் இணைந்த மஞ்சுமெல் பாய்ஸ் நடிகர் அப்படின்ற ஒரு தகவல் பார்த்ததுமே செம்ம குஷி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், ஏன்னா சமீபத்தில் மஞ்சுமெல் பாய்ஸ் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். ஸோ மஞ்சுமெல் பாய்ஸ் அப்படின்னா யாரா இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமா நீங்க எல்லாரும் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ கெஸ் பண்ணது கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத இந்த அப்டேட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சன் பிக்சர்ஸோட தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் rajinikanthோட 171வது படமா உருவாக்கிட்டு இருக்குது கூலி படம். டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல படத்தோட படப்பிடிப்பு ஹைதராபாத்ல ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்குது. இதுல முக்கிய கதாபாத்திரத்துல ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், உபேந்திரா அப்படின்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க. இதனாலேயே படத்தோட எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா எகிர வச்சுட்டு இருக்குது. இதுக்கு நடுவுல படத்தோட வணிகத்துக்காக பிற மொழி நட்சத்திர நடிகர்களை நடிக்க வைக்க தயாரிப்பு நிறுவனம் முயன்று வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த சூழல்ல இந்த படத்தோட கதாபாத்திரங்களோட அறிமுகங்கள் 6 மணியில இருந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு லோகேஷ் கனகராஜ். அதன்படி இப்போ முதல் கதாபாத்திரத்தை கூலி படக்குழு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதன்படி மலையாள நடிகர் சௌபின் சாஹிர் இருக்கார் இல்லையா, அவரு கூலி படத்துல இணைஞ்சிருக்காரு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், சௌபின் சாஹிர் பார்த்தீங்கன்னா மலையாளத்துல சூப்பர் டூப்பரான நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. அவரு நடிக்கிறதால படம் ஹிட் ஆகுதா இல்லை ஹிட்டான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறாராங்கிறதெல்லாம் தெரியல. பட் சௌபின் ஒரு படத்துல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சா நிச்சயமா அந்த படம் நல்ல வரவேற்பு பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ சௌபின் சாஹிர் வந்து இப்போ கூலி படத்துல இணைஞ்சிருக்காரு. இதுல வந்து தயால் அப்படின்ற ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறாராங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல சௌபின் சாஹிர் நடிச்சிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஸோ நீங்க பார்த்திருப்பீங்க அவரை, ரொம்பவே திறமையான ஒரு ஆக்டர். ஸோ அவர் நடிக்கிறாரு அப்படிங்கும்போது சொல்லவே வேணாம், கூலி படம் நிஜமாலுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுது.